சுவாதி கொலை வழக்கு யாருடைய மனதையும் யாருடைய வகுப்பினரையும் எந்த வகுப்பினரையும் மன துரிய அளவு கூட துன்புறுத்தணுன்ற நோக்கத்தை எடுக்கலை நான் புதுசாக சினிமாக்குள்ளே வரல பதினெட்டு வருஷம் படித்து முறைப்படி இப்படி தான் சினிமான்றது இருக்கணுன்ற நோக்கத்தை தான் சினிமாக்குள்ளே வந்திருக்கிறேன் அதுவும் நல்ல படங்களை மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறேன் சுவாதி கொலை வழக்கு வந்து ஒரு தனி கொடுத்துருக்கிற கேஸ் இல்லை அது விஷயம் இல்லை அது ஒரு பப்ளிக் பிளேஸில் நடந்த மிகப்பெரிய இன்சிடென்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹார்ட் ஆஃப் திக் இதில் நம்ம கேபிட்டலில் இருக்கிறோம் அங்கே நடந்த இன்ஸ்டென்ட் இதை யாராவது எடுத்து மக்களோட கொண்டு போய் சேர்க்கணும் அதாவது இது மாதிரி இன்ஸ்டென்ட் இனிமேல் நடக்கக்கூடாது எந்த தவறும் ஃபாலோ ஆகக்கூடாதுன்ற நோக்கத்தில் மட்டும்தான் தான் இந்த படத்தை எடுத்துக்கிறேன் சுவாதி என்ற பெண் வந்து போன வருடம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மார்னிங் காலைல ஆறரை மணிக்கு ஒரு பப்ளிக் பிளேஸில் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பிளேஸ் ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி கொல்லப்பட்டாள் அது எல்லோரும் தெரிஞ்ச விஷயந்தான் ஊடகங்களில் சரி பத்து கிளாஸ் சரி வந்த செய்தி தான் இது அவள் வெட்டி கொல்லப்பட்டு மூன்று மணி நேரம் அந்த உடல் வந்து யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் இருந்தது அன்னைக்கு எல்லா மீடியாலும் கான்ட்ராவஸாக அந்த ப்ரோக்ராம் வந்துச்சு இந்த இதுக்கு அங்கே ரயில்வே போலீஸ் வந்து அப்ரோச் பண்ணாங்க முதல்ல அவங்க பார்த்துட்டு போது ஸ்டேட் போலீஸும் அவங்க மூவ் பண்ணாங்க பட் யார் அந்த கேஸை எடுத்துக்கணுன்ற ஒரு இல்லாமல் தடுமாற்றம் இருந்தது அப்புறம் ஸ்டேட் போலீஸ் போனதுக்கப்புறம் ரயில்வே போலீஸ் அதை டேக்கர் பண்ணாங்க அவள் மேலே உடல் மேலே துணியை போத்திக்கிறதுக்கே மூணு மணி நேரம் ஆச்சு அதாவது நம்ம சாதாரண ஒரு ரோட்டில் அடிப்பட்டு கிடந்தாலே பார்க்கறவங்க ஐயோ பாவன் சொல்லி நம்ம ஏதாவது டேக்கர் பண்ணுவோம் ஆனால் போலீஸ் ரயில்வே போலீஸ் வந்து கண்டுக்காம விட்டாங்க ஸோ இது விளக்கம் பார்த்தா என்னுடைய ட்ரெயிலரில் நான் காட்டியிருப்பேன் படத்தினுடைய பா ஒரு ஹீரோ வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவருடைய பாயிண்ட் ஆஃப்ல இந்த கதையை சொல்கிற மாதிரி கொண்டு போயிருப்பேன் இந்த படத்தை வந்து சுவாதி கொலை வழக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து வழக்கமாக வர சினிமாக்கள் மாதிரி இல்லாமல் ப்யூர்லியாக எதுவும் தவறுகள் எதுவும் வளர்ந்துடக்கூடாதுன்ற விளக்கத்தோடு நான்கு முனையான பார்வையில் இதை எடுத்துக்கிறேன் ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய பார்வையிலும் சிறந்த ஒரு போலீஸ் ஆஃபிசருடைய பார்வையிலும் ராம்குமார் வீட்டில் பார்வையிலும் மக்களுடைய பார்வையிலும் சுவாதி வீட்டு பார்வையிலும் வந்து எடுத்துருக்கிறேன் நச்சுலாம் ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் பாருங்கள் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கேஸ் இந்த கேஸ்ன்னு வருது அது மட்டும் இல்லை இந்த கேஸ் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு சேலஞ்சபலான கேஸ் சொல்லியிருப்பாங்க ட்ரெயிலரில் சொல்லியிருப்பாங்க அது முடிஞ்ச உடனே அவர் பேனர் நேம் ஜெய சுபஸ்ரீ ப்ரொடக்ஷன் அப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஒரு ஃபோன் கால் வரும் இது மாதிரி நுங்கம்பாக்கம் ரயில்வேஷன் அவர் பொண்ணை வெட்டி கொண்டுட்டாங்க சார் அப்படின்னும் போது உடனடியாக என்ன சொல்லுவாங்கன்னா இது எங்கள் கண்ட்ரோலில் இல்லை ரயில்வே போலீஸ் கண்ட்ரோலில் இருக்குது அதனால் ரயில்வே போலீஸ் பார்த்துக்கோம் அப்படின்ட்டாங்க இட் இஸ் எ காண்ட்ராவர்ஷியல் அது நம்ம நாட்டில் வந்து ஒரு விஷயம் தவறு போது அந்த தவறை வந்து ஸ்டேட் போலீஸ் கவனிக்கிறதா சென்ட்ரல் போலீஸ் கவனிக்கிறதா கண்ணோடத்தில் அங்கே தவறு நடந்ததுன்றது வந்து டேக்கர் தேக்கப்படுகிறதுக்கு இது இல்லை அதுதான் தான்ட்ராஷல் பண்ணி இந்த இடைப்பாட்டுக்கு மூணு மாதத்தில் யோகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு அது மட்டும் நான் ஒரு ஷூட்டிங் நடத்துகிறேன் அடையார் மேம்பாலத்தில் ஷூட்டிங் நடத்துனேங்க நடிக்கிற நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு திடீர்னு பல ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு போலீஸ் வந்து தடுக்கிறாங்க போலீஸ் பெர்மிஷன் வாங்கிட்டோம் எல்லாமே வாங்கிட்டாங்க போலீஸ் வந்து அடுக்குது எங்கள் பர்மிஷன் கட்டினா காட்டின உடனே பிரிட்ஜில் பாதி வரைக்கும் தான் சார் அடையாறு ரேஞ்சு பாதி வந்து பசநகர் ரேஞ்சு அதெல்லாம் இந்த சைடில் லைட்டை வைக்காதீங்க அப்படின்னாங்க ஸோ போலீஸ்க்குள்ளே ரேஞ்ச் இருக்குது பொதுமக்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை இட்ஸ் இ கான்ட்ராவர்ஷியல் இந்த கான்ட்ராவிஷன் ஷீவாக்கணுன்றது தான் இது நாலு சொல்யூஷன் கிடைக்கணுன்றதால் தான் அந்த படத்தை எடுத்தோம் இப்போ சுவாதி வீட்டில் போய்ட்டு அவன் மனதை துன்பத்தணுன்றதுக்காகவோ இல்லை ராம்குமார் விட்ட மனதை துன்பத்தணுன்றதுக்காகவோ மிகப்பெரிய செல்வாக்கான டிபார்ட்மெண்ட் நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து வேர்டிலையே நம்ப டூல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறோம் அந்த அளவுக்கு நம்மளும் செயல்பட்டுறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒருத்தரையும் நான் துன்புறு ஒரு இழிவான செயலை கொண்டு வரணுன்ற நோக்கமே இல்லை ஏன்னா என்னை முந்திய படங்களில் வந்து ஒரு ஜாலியான கமர்ஷியல் படம் ஒரு ஆட்டம் படம் எடுத்தால் பரவாயில்ல உளவுத்துறை இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ரேஞ்சில் பண்ணியிருப்பேன் ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் லெவலில் பண்ணியிருப்பேன் அதுக்கப்புறம் ஜனநம் படத்தில் பார்த்தீங்கன்னா வேலை என்பது அவசியம் அனைவருக்கும் வேலை கொடுத்தே ஆக வேண்டும் என்று சிஎம் கிட்டேயே வந்து ஒரு பையன் ஹீரோ கேப்பாப்பில் சார் படித்த ஆடு மாடுகளுக்கு லோன் தராங்க சார் படித்த பசங்களுக்கு லோன் தர மாட்டேன்றாங்க சார் சொல்லி விளக்கத்தை சிஎம் கிட்டே கேட்க வச்சுருந்தேன் அன்னைக்கு எந்தெந்த கான்ட்ரவர்சி எனக்கு வரல சிஎம் கிட்ட கேட்குறான் ஹீரோ ஏன் கேட்கக்கூடாதா ஜனநாயக நாட்டில் கேட்கக்கூடாதா சொல்லுங்கள் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு சிஎம் கிட்ட கேட்டான் கலவரம்ன்ற படம் எடுத்தேன் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அசீல்வாதியை வந்து உள்ள தள்ள உடனே பஸ்ஸை கொடுத்துவாங்க அங்கே இருக்கிற நாலு பெண்களை பொண்ணு போட்டுருவாங்க ஸோ இது மாதிரி செய்யக்கூடாதுன்றதை போலீஸ் ஆஃபீஸர் தட்டி கேட்பார் அதில் போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வந்து மிக சிறப்பாக காட்டியிருந்தேன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்கொள்ள முடியும் சிறப்பாக காட்டியிருந்தேன் அதுக்கப்புறம் தலைவன் அதில் ஒரு ஹீரோ போலீஸ் ஆஃபீஸர் ஆகணுன்றதான் நோக்கம் அதுக்கப்புறம் வஜ்ரம் வஜ்ரம் எடுத்துகிட்டா எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டை வந்து எந்த பணத்தாலையும் அழிக்கக்கூடாது ஒரு கோயில் கட்டுறதாக இருந்தாலும் பரவாயில்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக வந்து எஜுகேஷனில் வந்து மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அதுக்காக ஒரு நாலு இளைஞர்கள் போராடுற மாதிரி பணத்தை தந்தேன் எங்கேயுமே இந்த சமூக அக்கறை இல்லாமல் நான் படமே எடுக்கவில்லை சமூகத்தில் குற்றத்தை கூறுவே தவிர சமூக அக்கறை இல்லாமல் படம் எடுக்கவில்லை இந்த சுவாதி கொலை வழக்கம் மிக மிக முக்கியமாக கவனித்து இந்த இதெல்லாம் இதை தவறு நடந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு சமூக அக்கறையோட மட்டும் தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறேன் நான் ஆக்சுவலா சோ சுவாதி என்ற பெண் ஒரு பெண்ணல்ல தமிழ்நாட்டிலருக்கும் அத்தனை கல்லூரி மாணவர்களுக்கும் சரி வேலை சில பெண்களுக்கும் இதோடு முடிவு கட்ட வேண்டும் ராம்குமார் என்பவர் ஏதோ ஒரு மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அது என்ன நடந்தது என்பது முழுசையாக கண்டுபிடிக்க முடியவில்லை இனிமேல் ராம்குமார் உருவாக கூடாது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்ளோ தொல்லையான கேஸ் உருவாக கூடாது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் அவங்கள ஒரு மனிதர்கள் தான் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டோர் ஹவர்ஸ் போராடிட்டே இருக்கிறாங்க அவங்க ஆக்சுவலாக அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண முடியாது ஏ இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு நோக்கத்தில் தான் இந்த படம் எடுத்துக்கிறேன் ஆனால் சுவாதி அவங்க அப்பா போயிட்டு அவங்க குடும்பத்தில் பிரச்சனை உருவாகும் எங்கள் மன மன நிம்மதியை இழந்துருவோன்னு சொல்லிட்டு டிஜிபி அவர்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க எல்லா பத்திரிகை வாயிலையும் வந்துட்டு இங்கே எங்களுடைய மனதில் பாதிக்கப்படுதுன்னு சொல்லிக்கிறாங்க இது அவங்க மன இந்த படம் வெளிவரும்போது வெளிவரதுக்கு முன்பதாக மிகப்பெரிய பத்திரிகை கூறிக்கிறேன் இந்த படம் வெளிவரத்துக்கு முன்னால் அவங்க சுவாதி வீட்லேயும் சரி ராம்குமார் வீட்லேயும் படத்தை போட்டு காட்டும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் படத்தை போட்டுக்காட்டும் எந்த எல்லாம் தவறுதனாலும் கரெக்ட் பண்ணி நிற்குவோம் அதுக்கப்புறம் தான் சென்சார் போர்டுக்கு நாங்கள் போவோன்றது அதுவும் ஒரு படம் எடுத்தால் கண்டிப்பாக சென்சார் போர்டுக்கு போகாமல் வெளியே வரவே வராதுங்க சென்சார் போர்டில் போய் தான் படம் வெளியே வரும் அப்படி சென்சார் போர்டில் அது மாதிரி விட்டுருவாங்களா இந்த சென்சார் இதில் ட்ரெய்லரில் நான் நான்கு விதமான பார்வையில் இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறேங்க ஃபஸ்ட் டைம் தமிழில் இது மாதிரி உருவாக்குனது இல்லை ஒரு மக்கள் பார்த்தோன்னா இப்படி பார்ப்பான் இப்போ நான் இங்கேருந்து பார்க்கும்போது இந்த கேமராலாம் தெரியுது அதே நீங்கள் இங்கே பார்த்து நாம்தான் தெரியுமே ஸோ அந்த பார்வை என்பது தான் சினிமான்றது ஒரு நான் நடிகனாக பார்ப்பது வேற ஒரு டேரக்டராக பார்ப்பது வேற ஒரு ப்ரொடியூசராக பார்ப்பது வேற நம்ம செயல்கள் இருக்கும்போது இதில் நான்கு கண்ணோட்டமாக பார்த்துக்கிறோம் அந்த பார்வை வந்து போலீஸ் இருக்கிற மாதிரி இருந்தது மக்கள் கூட சில வியூகங்கள் இருந்தது ஸோ போலீஸ் கழுத்தறுதுன்றது நான் சொல்லலை போலீஸ் கழுத்து அறுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு வதந்தி வந்து பரவி வந்தது ஸோ சினிமான்றது ரெண்டு மணி நேரம் ஓடக்கூடிய காட்சிக்கு அதை எடுத்துகிட்டு ட்ரெய்லர் வந்து ரெண்டு துணி முப்பது செகண்ட் முப்பத்தி ஏழு செகண்ட் அந்த படம் இதில் ஓடும் ரெண்டு அதாவது ரெண்டு முப்பது ஓடுது டைம் அதில் வந்து சில துளிகள் தான் அதாவது பாயிண்ட்ஸ் தான் சொல்ல முடியும் போலீஸ் இது பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிச்சயமாக தவறுகளை நான் கூறவில்லை இது மாதிரியான கண்ணோட்டத்தில் இந்த படம் வரும் அப்படின்னு தான் எடுத்து முடிச்சுருக்கமே தவிர எந்த ஒரு தனிநபரையோ ஒரு டிபார்ட்மெண்ட்டையோ இழிவுபடுத்தி அதில் பேர் வாங்க வேண்டிய இது தவறான நோக்கம் எனக்கு அறவே இல்லவே இல்லை சார் இல்லை சார் பர்மிஷன் வாங்கலை சார் ஏன்னா ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது போது அவங்ககிட்ட போய் கேட்ட ஒரு நல்ல விஷயம் இது பண்ணும் போது ஆமாம் அது பர்மிஷன் வாங்குறது தவிர பேசிக் சப்ஜெக்ட் போகும்போது இப்போ வந்து ஒரு ஒரு இஷ்யூ போது அவங்க வீட்டில் சொல்லுவாங்க அவங்க வீட்டு கதையாக மட்டும் நம்ம எடுக்கல சார் பப்ளிக்கில் இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்குறது கொண்டு வரோம் மக்களுக்கு வந்து ஒரு அட்டேஷன் கொடுக்கணுன்றதுனால தான் அந்த பேரை நாங்கள் சூஸ் பண்ணவே தவிர அந்த பேரால் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினால் அது படம் முடிஞ்ச உடனே பார்க்கட்டும் இந்த பேரை பயன்படுத்தாதீங்க அவங்க சொல்லவே மாட்டாங்க தயவு செய்து வச்சிக்கோங்க பேர்னு அவங்க அப்பாவே சொல்லுவாங்க ஏன்னால் இனிமேல் இன்னும் ஒரு சுவாதி உருவாக மாட்டாள் என்பதை ஆணிக்கரமாக இந்த படத்தில் நான் சொல்லியிருக்கிறேன் இதுவே ஒரு ராம்குமார் உருவாக மாட்டான் காவல்துறைக்கு இதுமான தொந்தரவான கேஸ்கள் உருவாகாது என்பது நிச்சயமாக நான் கூறுவேன் சார் அதுக்காக மட்டும்தான் சுவாதிக் கொள்ளும் ராம்குமா ராம்குமார்

நான் தப்பாக நினைக்காதீங்க இப்போ நீங்கள் கொடுத்த டிப்ஸ் தான் பத்திரிக்கை நான் தினமும் பத்திரிக்கை என்னுடைய வாழ்நாளில் வந்துட்டு நாற்பத்தெட்டு வயசு ஒரு அறிவுபூர்வமான அறிவு வளர்ந்ததுக்கப்புறம் நான் பத்திரிக்கை படிக்காத நாட்களே இல்லை செய்தி பா பார்க்காத நாட்களே இல்லை ஏன்னால் நான் படித்து வந்த இயக்குனர் இப்படி தான் படம் எடுக்க வேண்டும் என்னால் அநாகரிகமாக படம் எடுக்க தெரியும் இது இல்லாமல் வேற ஒரு படத்தை எடுத்தனால் மிகப்பெரிய பல பல கோடி சம்பாதிக்க முடியும் இல்லை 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 மேடம் வந்திருக்கு மேடம் இது வரைக்கும் பார்த்துருப்போம் இல்லையா நாங்கள் இந்த கதையை ஆரம்பிக்கும் போது ஆகஸ்ட் இருபத்தி நாலு இவர் ரவி ஆர்பி ரவி சிலுநூர் சந்திப்பு தற்காப்பு படத்தை இயக்குநர் என்னுடைய நண்பர் ஹியூமன் ரைட்ஸ் பற்றி படித்தவர் எம்ஏ சைக்காலஜி எல்லாம் படித்தவர் அவர்கிட்ட கூறி அவர் பெங்களூர்லேருந்து இருக்கார் இருபத்தி நாலு சொல்றேன் சுவாதி குழவுகளுக்கு படத்தை படமாக்க போகிறேன் நீங்க வந்து செயல்பட நல்லா இருக்காரு சொல்லிட்டு இவரு டீமை ஃபார்ம் பண்ணி அன்னைக்கு ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்த்தில் இருந்து என்ன ஆச்சோன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி வரைக்கும் கரெக்ட் பண்ணிட்டே இருக்காரு அப்புறம் தான் அந்த பயணம் இறந்து போகிறோம் அதோட எவிடன்ஸ் எல்லாமே ஓகேங்களா இல்ல இல்ல மேடம் அது வரைக்கும் அந்த செய்திகள் நீங்கள் எழுதப்பட்ட செய்திகள் அனைத்து ஆனால் உண்மையான செய்தி தானே அந்த செய்திகளையும் தொலைக்காட்சியில் பார்த்த காட்சி நாங்கள் ஆராய்ந்துருக்கிறோம் மேடம் அதாவது இல்லை இல்லை கரெக்டு தான் மேடம் நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு தான் பட் அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய சரியான இடத்துல தான் காவல்துறையும் அரசும் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் படத்தை ஃபினிஷ் பண்ணுறோம் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி இருக்குங்க பாருங்க இந்த கேள்விக்கு இப்போ விடை யார் காவல்துறையும் சொல்ல முடியாது நீதித்துறை தான் சொல்ல முடியும் ஆக்சுவலாக வந்து ராம்குமார் இறந்து போனது வந்து சிறை காவலுக்கு இப்போ அங்கே அவங்க யார் பதில் சொல்ல முடியுமா அது என்கொயரி பண்ணணும் அதுக்கு சம்பந்தமாக எல்லாரும் இல்லை இல்லை அதை இப்போ நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் பாதி சினிமாவே நடக்கும் இப்போ சார் சொன்னார் நாலு பேர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்ஸ்பெக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பத்திரிகையாளர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதெல்லாம் நம்ம போயிட்டு இருக்கோம் இப்போ நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளும் நியாயமான கேள்விகளும் படத்தில் உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை வச்சு நாங்களும் கேட்டிருக்கோம் சொல்லுங்கள் கொடுத்த ரெண்டு தடவை நீங்க போய் விசாரிச்சிட்டே இல்ல பாடகிட்ட உங்களுக்கு தெரியாதா சார் அவங்களுக்குப்டி தெரியும் சொல்றீங்க நீங்க நான் அவசரடா உண்மை தெரிஞ்சு அவர்கிட்ட நீ விசாரிங்க அவங்க சுத்திருக்க அத்தனை பேருக்கு நான் மெசேஜ்ல இருக்கறேன் சார் நாங்க இல்ல சார் அவங்களுடைய வெர்ஷன் என்னன்றதை நீங்களே கேட்டு உங்களுடைய பத்திரிகையிலே போட்டுக்கிங்க அவங்களுடைய வெர்ஷன் என்னன்றது இதுவரைக்கும் பத்திரிகையிலோ இல்ல இதுவரைக்கும் பத்திரிகல பத்திரிகையில வந்ததோ டிவிலே வந்தத வெச்சு தான் ஃபுல்லா நாங்க finish பண்ணிக்கல

மனதியாக பாதிக்கப்பட்ட அவருடைய பததல இந்த பததல பையன் வெட்டி இருக்கா அவோட புகைப்படத்தை பயன்படுத்தி இருக்கானா நாட்டுரதெரியல அந்த மாதிரி எல்லாம் गावाmeler உபயோகிட்டாங்க இதுக்கு எப்படி கதையை உருவாக்கிுறியோ ஒரேடியா பத்தினி செஞ்சிட்டு மட்டும் சொல்லுங்க இல்ல நம்மளோட கருணை இல்ல கருணை காலி சேர்க்கல சார் ஏனா கருணை காலி சேர்க்கிறது வந்து நம்ம உருவாக்கி இல்ல இல்ல அவங்களுடைய புகைப்படத்தை எதுவும் பயன்படுத்தவில்லை கற்பனை எதுவும் சேர்க்கல படித்ததும் பார்த்ததும் கேட்டதும் அறிந்ததும் அதாவது இதுல எதுவுமே யார்கிட்டயும் விவரம் இல்லாத கேட்கல ஆனித்தரமான அதுக்குள்ள தெரிஞ்சிருப்பாங்களே அவங்க லாயர்ஸ் அவங்க சார்ந்தவங்க அவங்க நண்பர்கள் அந்த இடம் அவங்க தங்கியிருந்த இடம் எல்லா நாங்கள் இது பண்ணி அவங்க போனது எல்லாமே அவரோட நண்பர்கள் இந்த சர்க்குலாம் விசாரிச்சா தவிர எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு என்ன சொல்ல நானும் ஒரு குட்டு குடும்பத்தை பிறந்தவன் எனக்கு பிரதர் என்னுடைய குடும்பம் எல்லா சிஸ்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்க நீங்கள் எல்லாரும் இருக்கிற சிஸ்டர்ஸ் மாதிரி எனக்கு சுவாதி என்ப பெண்ணை பயன்படுத்தி அவளுடைய பெயரை பயன்படுத்தி சம்பாதிக்க வேண்டிய அளவு தரம் தாழ்ந்த இயக்குனர் அல்லவே இல்லை நான் நானும் வந்து ஒரு ஆறு அவார்டு வாங்கியிருக்கிறேன் எல்லா சமுதாயத்தை ஒரு அந்த சாரம் டேரக்டர் நான் நான் நினைக்கிறேன் தயவு செய்து சுவாதி அங்கே தங்கப்பான சொல்ல வேண்டும் என்றால் இன்னொரு சாதி உருவாகக்கூடாது என்பதால் நோக்கத்தால் மட்டும் தான் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறேன் சார் அணித்தரமாக சொல்கிறேன் ஒரு கூட சுவாதி என்பவளை நான் தவறாக பயன்படுத்தவில்லை சுவாதி என்பவளை தவறாக சந்தர்ப்பம் காட்டவில்லை சுவாதி என்பவளுடைய பாதிப்பு இன்னொரு பெண்ணுக்கு வரக்கூடாது என்பதை மட்டும்தான் நான் கூறியிருக்கிறேன் கண்டிப்பாக சந்திப்பேன் கண்டிப்பாக என்னுடைய படத்தை முடிஞ்ச உடனே நான் பார்த்த அடுத்த காட்சி அவங்க குடும்பத்தில் ராம்குமார் குடும்பத்திலையும் சாதி குடும்பத்தில் பார்ப்பார்கள் அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போட்டு காட்டுவேன் இதில் ஏதாவது பாதிப்பு இருந்தால்

இல்லை அந்த பெயரை நான் தவறாக பயன்படுத்தலையா சார் மீனாட்சி தான் அவன் இருந்தாப்பில் அதே மாதிரி சுவாதின்ற பெண் கதை தான் எடுத்துருக்கிறேன் உண்மை சம்பந்த தான் போட்டுக்கிறேன் தமிழ்நாடு மோஸ்ட் கான்ட்ரவர்ஷியல் கேஸ் இதுன்ற தல்வார்னு ஒரு படம் வச்சு சார் இந்தியில் மிகப்பெரிய லெவலில் உள்ள காற்றாட்சி உருவாச்சு சிந்தாமணி கொலை வழக்குன்னு சொல்லிட்டு மலையாளத்தில் வந்துச்சு சார் அதுக்கப்புறம் சிவலப்பரப்பாண்டி வீரப்பனுடைய கதையை பல பேர் எடுத்துக்கிறாங்க சார் வீரப்பன்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க சார் இதே சொல்லி எடுக்கலை சார் இது சுவாதி என்பது சமூகத்தில் அது மக்கள் நலமான இடத்துல வந்து நடந்துக்கிற இன்சிடென்ட் அப்போ வந்து நான் பேரை மாற்றி இதை மாற்றி எடுத்தால் கற்பனை கதை இல்லையா இப்போ வந்து சாந்தி பேர் வச்சு எடுத்துன்னு கற்பனை கற்பனைக்காது சுவாதி என்பதை எடுத்துக்கிறேன் அவங்க பேரன்ட்ஸில் கன்வே பண்ணுவேன் அவங்க பேரண்ட்ஸில் அப்ரோச் பண்ணாமல் இருக்க மாட்டேன் கண்டிப்பாக இது ஃபர்ஸ்ட் லுக்னு ஒன்று விட்டுருக்கிறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட சில விஷயங்கள் வரல சார் நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க எல்லாமே இது பண்ணுறீங்க சார் மக்கிட்ட இருந்து அப்போஸில் வந்து கம்மியாக தான் வந்து நாங்கள் தெரிய விரிஞ்சிக்கணும் ஆசைப்படுறாங்க இல்லையா இது ஆசைப்பட்ற ஒன்றும் இல்லையே நாங்களும் உங்களை மாதிரி ஒரு மீடியா தான் கொஞ்சம் இருக்கிறோம் நீங்கள் வந்து நேரடியாக போய் அடிப்பீங்க நாங்கள் வந்து அடிக்க முடியாது அவ்வளோதான் ரெண்டு பேரும் வித்தியாசம் நாங்கள் வந்து சொல்லுங்க ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் டு செவன்டி பர்சன்ட் இருக்கும் சார் உள்ள சில விஷயம் தெரியாமல் வந்திருக்கு இல்லையா பத்திரிகைக்கு தெரியாமல் சில விஷயம் நடந்திருக்கு இல்லைங்களா அதெல்லாம் நாங்கள் போயிருக்கிறோம் சார் நாங்க உண்மையாக உழைச்சிருக்கிறோம் சார் சார் சொல்லிடுறேன் சார் அதனால் வந்து நாங்கள் வந்து மூட்டி மழப்பி இந்த படத்தை கொண்டு வரல சார் இப்போ அந்த தெருவுனால் அந்த தெருவில் போய் எடுத்துக்கிறோம் ஸ்டேஷனாக ஸ்டேஷனில் போய் எடுத்துக்கிறோம் மீனாட்சி மீனாட்சிபுரம் அப்படி சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி அது தவிர இப்போ அதே வில்லேஜ் சிட்டியில் பிடிச்ச எடுத்துக்கிறோமே தவிர அதாவது படம் ஆக்கணும் சொல்லிட்டு இதில் பண்ணலை சார் சார் இப்போ அவர் கேட்டார் சந்தேகங்கள் இருக்குது இல்லைங்களா இதே சந்தேகத்தோடு தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்கிரீன் பிளேவை அழுங்குடுவோம் அப்ப சரியான விடை எங்களுக்கு கன்வின்ஸ் பண்ற அளவுக்கு விடை கிடைச்ச இதுக்கு அந்த கேள்விகளுக்கு இந்த சந்தேகங்களுக்கு தீர்வு இந்த படத்துல இருக்கும் எங்களுக்கும் விடை கிடைக்காத கேள்விகளுக்கு தீர்வு இருக்காது இல்ல இவ்வளவு இது இருக்கு இதெல்லாம் சால்வ் பண்றதே ஆயிடம் போல இருக்க நீங்க சீக்கிரம் அதே

சார் அதாவது அந்த வார்த்தையுடைய நாங்கள் டிக்ஷனரியில் மீனிங் பார்த்துக்குறோம் சார் நாங்கள் வந்து அதாவது பசி என்பது என்னென்ன சார் வேட்டையை வேறு பசி வேறு சார் பசி என்பது வந்து செவிக்குணவு இல்லாத போது சார் வயிற்றுக்கு ஏற்படும் அன்றைக்கி எழுதிட்டு போயிட்டாங்க சார் அதாவது நமக்கு வந்து இல்லாத போது நம்ம தேடல் இருக்குது இல்லைங்களா இப்போ நான் இயக்குனர் ரமேஸ்வரன் என்பது நீங்கள் எதுக்காக என்கிட்ட கதை அந்த விஷயம் ஏதோ எடுத்துருக்காரு ஹண்ட்ரட் உங்களுக்கு நல்லா தெரியும் வந்துட்டு அத்தனை பேருக்கும் நேர்மையாக படம் பண்ணி கார்த்தி தான் இவ்வளோ பேர் நீங்கள் கூடியிருக்கிறீங்க நான் ஒரு மட்டமாக யாருமே யாரும் மாட்டேன் இவனை யாராக படிக்க வேண்டாம் கேட்கறதுக்கு இருப்பேன் நேர்மையாக நான் படம் பண்ணியிருக்கேன் அத்திரமிடியும் இங்கே நிற்குது எங்கிட்ட ஆனால் உங்களுக்குள்ள ஒரு ஆதரத்தில் நீங்கள் கேட்குறீங்க அது பசி என்பது என்ன என்றால் தேடல் தேடல் பேர் தான் பசி சார் அகோர பசினும் போது நம்ம உடம்புல காலையில் சாப்பிட மாட்டோம் சாப்பிட மாட்டோம் ஈவினிங் நம்ம அடிச்சே தீரம் நீங்க சுவாதி குழந்தைகளுக்கு யாரா அது பேர் தான் அகோர பசி நீங்க வந்து தவறான இதில் புரிஞ்சுட்டு இருக்கீங்க அகோர பசியில் வெறி வேற பசி வேற வேட்டை வேற சார் பசி என்பது வந்து வேணும் கண்டிப்பாக நான் சாப்பிட்டு தான் வந்துக்கிறேன் ஆக்சுவலாக வந்து உங்கள்கிட்ட பேச சாடாக பேச முடியாது இது வந்து அது ஒரு பிரச்சனை காலையில் சாப்பிட்டா இன்னொன்று பசி எப்படி ஆனால் சார் ரிப்போர்ட்ஸ் கேட்குறீங்கன்னா இது இது ஒரு இது ஒரு பசி தானே சார் இது பேர் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு பசி தானே சார் இது பேர் இல்லையா தவறான உட்காந்து எடுக்கல சார் உங்களுக்கு தெரியும் நல்லா தெரியும் சார் தவறாக எடுக்கல இந்த படம் எடுக்கல நீங்கள் ட்ரெய்லர் ரெண்டு முன்னாடி போட்டு பாருங்கள் சார் ஒவ்வொரு ஷாட்டில் ஒரு டயலாக்கும் நாங்கள் பார்த்து பார்த்து எழுதிக்கிறோம் சார் ஒரு வாரம் ஒர்க் பண்ணிக்கிறோம் அந்த எடிட்டிங் டேப்ல ஒரு வாரம் ஒர்க் பண்ணிக்கிறேன் சார் உடனே போறறே உடனே எல்லா காலையில அங்க வர முடியுமா சொல்லுங்க இந்த தட்ட வந்த YouTubeல தட்டனாலே இது படம் கேட்குறீங்களா சார் நிச்சயமா உங்களுக்கு வந்து சார் கண்டா ஷூட்டிங் ஒர்க் முடிச்சிட்ட சார் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போஸ்ட் ஷூட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணு இங்க என்ன சார் அதுல சின்ன படமே ரிலீஸ் ஆயிருக்கு சார் சோ ஏனா அதவும் வெச்சோம் எங்க டைரக்டர் சொல்றாரு சார் இல்ல

வேறு எந்த நோக்கமும் இல்லை சார் இதில் அவங்க அப்பா கண்டியாக பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு இதே பத்திரிக்கையாளர் அப்படின்னா சந்திப்பார் இந்த இயக்குனர் மட்டும் கொஞ்ச நாள் முன்னாடி வந்திருக்கலாமே அப்படின்னு மக இறந்தபடி ஆண்டவர் சத்தியமாக சொல்கிறேன் சார் பிரசாத் லேபில் ஜனனம் படம் ஓடிச்சு சார் ஜனனம் படம் ஓடிட்டு ரிலீஸ் ஆகிடுச்சு ரில்சாத் ரெண்டு நாள் முடி ஒரு பையன் சூசைட் பண்ணிட்டா சார் இது என் தாய் தகப்பாடு மிக சத்தியமா சொல்கிறேன் சார் ரெண்டு நாள் ரில் சாத்து ரெண்டு நாள் படி அவர் பையன் சூசைட் பண்ணிட்டாப்புல அவங்க அப்பா கிளம்பி வந்து திருநெல்வேலி கிளம்பி வந்துட்டு உங்கள் படம் மட்டும் ஒரு வருத்துக்கு முன்னாடி இருந்தால் என் பையன் செத்துருக்க மாட்டான் சார் சொன்னாப்புல சார் சத்தியமாக சொன்னான் சார் இந்த படத்துக்காக சொல்லல அதே மாதிரி சுவாதி அவங்க அப்பா இந்த படத்தை பார்த்துட்டு கண்கலிங்க என்கிட்ட வந்து இதே பத்திரிகையாள வச்சு சந்தி கேட்பேன் சார் நிச்சயமாக சந்தி கேட்பேன் இது உண்மை சார் ஏன்னா ஒவ்வொரு பெற்றை பெற்றோ அத்தனை பேரும் அன்று அன்னைக்கு ட்ரெயினில் போனாங்க இல்லையா அத்தனை பேர் எடுத்துக்கிறேன் சார் ட்ரெயின்ல போன பெண்கள் அதுக்கு இன்டர்வியூ வந்து அத்தனை பேரும் அந்த பார்த்து பயந்து போயிட்டாங்க சென்னைக்கு வந்து அன்னைக்கு புதுசாக ஒரு பொண்ணு சென்னைக்கு வருது வேலை சேர வருது இந்த பொண்ணு வேலைக்கு வேணாலும் போயிடுச்சு அந்தளவு நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன் சார் அவ்வளவு இருக்கிறோம் இது வந்து உணர்வுகளுடைய பரிபாலனை தவிர கான்ட்ராவர்சி என்பது வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரயில்வே போலீஸில் சின்ன ஒரு மூன்று நேரம் மூன்று நாட்களுடைய உடைய நடந்த இதுதான் இது பண்ணிக்கிறேன் தவிர வேற கான்ட்ராவர்சி என்பது வேற கம்யூனிட்டியோ வேற எதுவோ எதுவுமே பயன்படுத்த நோக்கமே அல்ல இது ஓகேங்களா ஒரு கண்டிப்பா பண்றேன் சார் கண்டிப்பா பண்றேன் கண்டிப்பா இந்த படத்துல லாபம் வந்தால் ராம்குமாருக்கும் சுவாதி வீட்டிற்கும் கண்டிப்பாக நான் தருவேன் இதுல எந்த ஒரு இதுவும் இல்லை பகிரகமாக தெரியும் உங்களுக்கு இந்த படம் நல்லபடியா போகும் ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோடைய படத்துக்கு வர அளவுக்கு ஏ மூன்று நாள் கூட அவங்கள ஏழு லட்சம் பேத்துக்குறாங்க வாட்ஸ்அப் யூடியூப்லாமல் அவ்வளோ வரவேற்பு இருக்குது கருத்துக்கள் சொல்லிக்கிறாங்க நெகட்டிவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் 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 ஒன் பர்சன்ட் ரூபா இல்லை சார் அதுக்கு கம்மியான சொல்லிக்கிறாங்க அவ்வளோ வரவேற்பு இருக்குது இந்த படத்தை சீக்கிரம் பார்க்கணும் சீக்கிரம் வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லிக்கிறாங்க உங்களுடைய சப்போர்ட் செய்து எனக்கு எங்களுக்கு கொடுங்க நீங்கள் நாங்கள் ரொம்ப கேப்பில் தான் ரொம்ப சின்ன இடைவெளி தான் நம்மளுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு நூறு அளவுக்கு தான் இடைவெளி இருக்குது செய்து இது வந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க தப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க ரமேஷ் செல்வன் இதை கரு மாற்றுங்கன்னு சொல்லுங்கள் நான் மாற்றிக்கிறேன் நான் என்ன நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் உங்களால் மட்டும் தான் சேர்க்க முடியும் என்னால் சேர்க்க முடியாது நீங்கள் சேர்த்ததுக்கு தான் நான் போய் சேர முடியும் அதனால் எனக்கு முன்னாடி நீங்கள் போகிறவங்க தயவு செய்து நான் நல்லபடியாக கொண்டு சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை இதே ராம்குமார் அவங்க அப்பாவோ இல்லாடி சுவாஜியோட அப்பாவோ கேள்வி கேட்கும்போது இந்த கேள்வி நீங்கள் தயவுசெய்து கேளுங்க அந்த டைரக்டர் வந்து தப்பாக பயன்படுத்தலை நேர்மையாக தான் கன்வே பண்ணுங்க கேஸ் போடுற அளவுக்கு பண்ணி இந்த படத்தை விரைவில் சொல்லுங்கள் நல்ல படமாக வரும் சார் ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் பேசப்பட்ட படமாக வரும் சார் இந்த படம் படமாக இல்லை நல்ல ஒரு பாடமாக வரும் தயவுசெய்து சொல்கிறேன் இதை கொஞ்சம் கொண்டு போய் சேருங்க சொல்லுங்க சார் வேண்டாம் சார் அதெல்லாம் இதோட போதும் சார் வேண்டாம் நீங்கள் எதை கேட்குறீங்கன்னு தெரியும் வேண்டாம் சார் இதுவே போதும் காவல்துறை டிப்பார்ட்மெண்ட்டுக்கு கடைசியாக ஒரு விஷயம் சொல்லுகிறேன் நான் வந்து சின்ன வயசுலேயே நான் வந்து சார் ப்ளீஸ் ஒரே ஒரு விஷயம் சார் ஆக்சுவலாக வந்துட்டு நான் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் நான் வந்து டிஎஸ்பி ஆகணும் போலீஸ் ஆகணும் ஆசையில் எங்கள் வீட்டில் இது பண்ணாங்க நான் சினிமா போய் பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் பிடிச்சி போய் தான் சினிமாவுக்கு வந்தேன் காவல்துறை ஏதாவது ஒரு எல்லளவாவது தவறுகள் என்று நோக்கியிருந்தால் தயவுசெய்து காவல்துறை டிபார்ட்மெண்ட் வந்து வண்டித்துக்கொள்வோம் அந்த இதுவே இல்லை எங்களுக்கு மக் இது பார்வை பார்வை ஒவ்வொரு முறை ஒரு திருடன் திருடன் பார்வையில் பார்ப்பான் நல்லவன் நல்லவன் பார்வையில் பார்ப்பான்ற போல் ப நான்கு பேருடைய பார்வையில் படம் வந்திருக்குது காவல்துறையை இழிவுபடுத்த வேண்டிய நோக்கமே எனக்கு அல்ல காவல்துறை வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியமான அங்கம் நம்மை வந்து காத்து கொண்டிருக்கிற ஒரு நிர்வாகத்தை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது ஏன்னா குறை இல்லாதவங்க யாருமே இல்லை நம்ம குறை சொல்ல அவங்களுடைய நிறைய தான் சொல்லணும் வெயிலையும் மழையிலும் அவங்கள நம்ம காத்துட்டு இருக்கிறாங்க அப்படியே நிர்வாகத்தை நான் குறை சொல்ல வேண்டிய நோக்கமே எனக்கு அல்ல இது ஒரு பார்வை அந்த பார்வை இருக்கா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இது பற்றி இருக்கும்போது அப்போ நம்மளுடைய விஷயத்தை போய் கொண்டு போய் சேர்க்கும் போது ஈஸியாக சேர்க்க முடியும் ஒரு இடத்துல வந்து இருட்டா நாட்டில் ஒரு பத்தி குச்சி கொளுத்துனா அங்கே வெளிச்சம் வரும் அந்த வெளிச்சம் வந்து அந்த பத்தி குச்சி மேலே கவனிப்போம் அது மாதிரிதான் தான் அந்த காவல்துறை ஒரு மனிதனுடைய பார்வை அவ்வளவுதான் தவிர காவல்துறை குற்றவாளிகள் என்று நான் கூறவில்லை தயவு செய்து காவல்துறை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்